நமச்சிவாய வாழ்க. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. திருத்தொண்டர் புராணம் என்னும் இந்த பெரிய புராணத்தை தொடங்கும் முன்பாக இன்று ஆருத்ரா தரிசனம். இந்த நன்னாளிலே இறைவன் எடுத்து கொடுத்த அடியை சார்ந்து இந்த வரலாறை சிந்திக்கலாம் என்று திருவருளால் இங்கே தொடங்குகின்றோம். உலகெல்லாம் உணர்ந்து ஓதற்கு அரியவன் நிலவுலாவிய நீர்மலிவேணியன் அழகில் சோதியன் அம்பலத்து ஆடுவான் மலர் சிலம்படி மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவான். இந்த உலகிற்கெல்லாம் யார் ஒருவர் தலைவராகவும் ஓதுதற்கு அரியவராகவும் இந்த பூமி முழுக்க வியாபித்து அனைத்திலும் நீக்கமர நிறைந்திருப்பவருமான அளவிட முடியாத குளுமை பொருந்திய ஆயிரம் சோ கோடி சந்திரனை போன்ற குளிர்ச்சியும் ஆயிரம் கோடி சூரியனை போன்ற ஒளியுமுடைய அந்த அம்பலத்தில் ஆடுகின்ற இறைவனுடைய இறைவனுடைய திருவடியை வாழ்த்தி வணங்குகின்றோம். ஏனெனில் திருவடி வாழ்க என்று வாழ்த்துதல் நமது சைவத்தின் மரபு. அதற்கு பிறகுதான் வணங்க வேண்டும். ஒரு தலைவரை பார்க்கும் பொழுது தலைவரை வாழ்த்தி பிறகு வணங்குவது மரபு. நமச்சிவாய வாழ்க என்று தொடங்கி ஈசனடி போற்றி என்பார். ஆக நாம் இந்த உடல் எடுத்ததன் காரணமே இந்த ஊன் அடைந்த உடம்பின் பிறவியே தான் அடைந்த உறுதியைச் சாருமாள் தேனடைந்த மலர்பொழில் தில்லையுள் மானடம் செய் வரதர் பொன்தாள் தொலை என்பார் நம்முடைய சேக்கிழாரடிகள். இந்த ஊன் பொருந்திய ஊனாளாகிய உடம்பிலே நாம் பிறவி எடுத்ததன் காரணம் ஒரே ஒரு உறுதிமொழி, உறுதியான ஒரு செயலை செய்ய. அது என்னவெனில், தேன் சொரியும் மலர்கள் மிகுந்த அந்த தில்லையுள் சிறந்த ஒப்பிட முடியாத நடனம் செய்கின்ற அந்த காக்கும் கடவுளாகிய இறைவனின் பொன்தாளை தொழவே இந்த பிறவி. ஆக இப்பிட இவ்வளவு சிறந்த இந்த பிறவி அரிதரிது மானிடராக பிறத்தல் அரிது என்று தொடங்கி நற்கல்வி நயற்றல் அரிது என்றால் அவை. அது என்ன நற்கல்வி? கல்வியில் நல்ல கல்வியும் உண்டு, கெட்ட கல்வியும் உண்டு. நாம் பிறவியில் கடை சேர்ந்து இறைவனை அடங்கு இறைவனை அடைவதற்காக நாம் பக்குவப்பட்ட இறையாம் தன்மை, இறைவனைப் போல எல்லாரிடத்தும் பாகுபாடற்ற அன்பு காட்டக்கூடிய தன்மையை நமக்கு தரக்கூடிய நூல்கள் நல்நூல்கள்னு பேர். என்ன, இந்த நல்ல நூல்களை கற்று, அறவழி நூல்களை கற்று அவ்வழி நாம் வாழவே இந்த பிறவி. ஆக தலைவன் தனக்கு உவமை இல்லாதவன். அந்த தனக்கு உவமை இல்லாத அந்த இறைவனுடைய அடியார்கள் என்று கூறக்கூடியவர்கள் சேக்கிழாரடிகள் காலத்திலே எப்படி இருந்தார்கள்? அந்த திருக்கூட்டம் என்ற அமைப்பு, இந்த திருக்கூட்டம் என்று இருக்கின்றோம் நாம். இந்த திருக்கூட்டம் எப்படி இருக்கும், எப்படிப்பட்ட நிலையிலே இருக்கும் என்பதை நமக்கு தெளிவாக சுட்டி காட்டக்கூடிய இடம் பெரிய புராணத்திலே வருகின்ற திருக்கூட்ட சிறப்பு என்ற பகுதியிலே அந்த அன்பர்களுடைய சிறந்த தன்மையை கூறுவார். அறந்தை தீர்க்கும் அடியவர் மேனி மேல் நிறந்த நீற்று ஒளியால் நிறை தூய்மையால் புரந்த அஞ்செழுத்து ஓசை பொழிதலால் பரந்த ஆயிரம் பாற்கடல் போல்வது அந்த அடியார் திருக்கூட்டம் இருக்கும் இடம். அவர்களை பார்த்தாலே நம்முடைய மன சங்கடங்கள் நீங்கும். அவருடைய மேனி மேல் நிறைந்திருக்கின்ற திருநீற்று ஒளி எவ்வளவு தூய்மையானதோ அதுபோல அவர்கள் உடலாலும் உள்ளத்தாலும் ஒளியாலும் தூய்மையானவர்கள். அவர்கள் கூறுகின்ற நமச்சிவாய என்ற அந்த ஐந்தெழுத்தின் ஓசை அதனுடைய தன்மை எவ்வாறு இருக்கிறது என்றால் பரந்த ஆயிரம் பாற்கடல்களைப் போல நன்மை பயக்கக்கூடியதாக இருக்கிறது என்று சேக்கிழாரடிகள் பேசுவார். அது மட்டுமல்ல, அவங்க சாமி வந்து எதுக்கு வரார், வர்றப்ப அந்த அன்பருடைய நிலை எவ்வாறு இருக்கும் தெரியுமா?
அத்தர் வேண்டி முன் என்ன பெருமான் தேடி போறார் அப்படி எடுத்துக்குமே பொருள், அது கொஞ்சம் சிறப்பாக இருக்கும். இறைவனை கண்டவுடன் அத்தன் வேண்டி முன் ஆண்டவர், முன்னால் ஆண்ட நம்முடைய தலைவனை கண்டதும் அன்பினால் மெய்தளைந்து விதிர்ப்புற சிந்தையார். எவ்வாறு நாம் காதலோடு அன்பினால் பல நாள் பிரிந்திருந்த நம் தாய் தந்தையரையோ நம் குழந்தைகளையோ மனைவியோ பார்த்தால் நமக்கு ஒரு அப்படியே ஒரு மாதிரி ஆயிடும்ல, அந்த உடம்பு அப்படியே ஒரு மாதிரி ஆயிடும், கை அந்த கைக்கெல்லாம் ஒரு பதட்டம் இருக்கும். அப்படி இறைவனை பார்த்த உடனே அத்தன்மை அடைவார்கள் அந்த அன்பர்கள். அது மட்டுமல்ல, போய் உட்கார்ந்துட்டு கதையடிச்சிட்டுலாம் இல்லை. அந்த அடியார்கள் எவ்வாறு இருந்தார்கள் என்றால் போய் கதையடித்து கொண்டு இருக்கவில்லை, கைத்திருத்தொண்டு செய்ய கடப்பாட்டினர். போவாங்க, கோயிலில் நந்தவனம் அமைச்சு அதுக்கு தண்ணி ஊற்றுவாங்க, கோயிலில் ஒட்டடை அடிப்பாங்க, கோயிலில் திருவிளக்கு ஏற்றுவாங்க, தூபம் போடுவாங்க. இதை தவிர வேற ஒன்றுமே செய்ய மாட்டாங்க. இறைவனை கிட்ட உட்கார்ந்து ஒரு பாடல் கூட பாடுறது மிக சிறந்த மிக, ஏனெனில் அறுபத்து மூவரில் சிலரை தவிர யாரும் இறைவன் பால் எந்த தேவாரமோ திருவாசகமோ பாடவில்லை. ஏனெனில் அவர்கள் கைத்திருத்தொண்டினில் தங்களை ஆட்படுத்தி கொண்டதால் அதற்கெல்லாம் நேரம் இல்லை. அப்படி ஒரு சிறந்த ஏதாவது ஆலயத்தில் சேவை இருக்குமா, விளக்கு விளக்கி தரலாம், அந்த மணி விளக்கி தரலாம், தட்டு விளக்கி தரலாம், கோயிலை வாரத்தில் ஒரு நாள் தூய்மை செய்யலாம். இதை சொல்லும் பொழுது எனக்கு தூத்துக்குடியிலே, இன்றைய தீ தூத்துக்குடி இருக்கிறது அல்லவா, அங்கே திருமந்திர நகர் என்று ஒரு இடம் இருக்கிறது. அங்கே பாகம் பிரியாள் உடனுரை சங்கமேச சங்கர சங்கர ராமேஸ்வரர் என்று ஒரு திருக்கோயில் இருக்கிறது. அங்கே இன்றும் நீங்கள் காணக்கூடிய ஒரு அற்புதமான நிகழ்வு என்னவெனில், அதிகாலை நாலரை மணிக்கு ஒரு குழு வரும், கோயிலெல்லாம் கழுவிட்டு போயிடும். அடுத்து ஒரு குழு வரும், அவங்க எல்லாம் கோலம் போடுவாங்க. அப்புறம் பார்த்தா அதுக்குள்ளே அஞ்சரை ஆயிடும். போனவங்கெல்லாம் மறுபடியும் திரும்பி வருவாங்க. வரும்பொழுது அர்ச்சக தயாரா, அந்த திருவனந்தலுக்கு தயாரா, அப்படி அப்படி இருக்கும் கோயில். அந்த கைத்திருத்தொண்டு செய்கடப்பாட்டினர்னா அது அந்த அன்பர்கள் தான், திருவனந்தல் சபை அப்படின்னு அவங்களுக்கு பேர். அடியே அங்கே சென்று பல முறையில் சில முறை அங்கே இருக்கும் அன்பர்களோடு நம்முடைய ஏற்பட்ட தொடர்பின் காரணமாக செல்லும் பொழுதெல்லாம் அவர்களை பார்த்தால் மிகவும் பொறாமையாக இருக்கும். கரெக்டாக அந்த நாலரை மணினா ஒரு ஒரு பத்து பேர் வருவாங்க, கோயிலெல்லாம் கழுவிட்டு போயிடுவாங்க. அப்புறம் தாய்மார்கள் வருவாங்க, கோலம் போட்டுருவாங்க. அப்புறம் பார்த்தா அஞ்சே கால் மணிக்கு எல்லாம் வந்து திருவனந்தலுக்கு தயாராக இருப்பாங்க.
அவங்கள பார்த்ததும் தான் சேக்கிழாரடிகள் கண்ட திருக்கூட்டம் எப்படி இருந்ததுன்னு பார்க்குறோம். இன்னைக்கு நிறைய கோயிலில் திருக்கூட்டத்தில் பாகுபாடு. அவர் அவர் குரு வேற, என் குரு வேற, அவங்க வேற, நாங்கள் வேற, அவரோட நாங்கள் பேச மாட்டோம். இதுவல்ல திருத்தொண்டர்களுக்குரிய அழகு. ஏனெனில் அன்றும் இன்றும் நாம் நம்மை ஒப்பீடு செய்து கொண்டால்தான் இந்த திருத்தொண்டு நாம் தொண்டர், நாம் சிவ சிவனடியார் என்று கூறிக்கொண்டால் நாம் எத்தன்மையில் இருக்க வேண்டுமானால் கைத்திருத்தொண்டு செய்கடப்பாட்டி நிற்பாரு சேர்க்கலாம். அது மட்டுமல்ல, இன்னொரு சிறப்பும் அவர்களுக்கு இருக்கிறது. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, உலகத்தில் நிறைய மணி இருக்கு, வைரமணி, முத்துமணி, அப்படி நிறைய மணி இருக்கு இல்லையா? ஆனா இவங்க அணிந்திருக்கிற மணி குற்றமில்லாத மணி. அதை யாரும் களவு செய்ய மாட்டார்கள், பார்ப்போரெல்லாம் மதிப்பார்கள். எது பிறரால் மதிக்கப்படுகிறதோ அதற்கு மணின்னு பேரு. நீங்க நல்ல வார்த்தை பேசினா மணியான வார்த்தை பேசுறார். அந்த மணி எதுன்னா கண்டமணி, கழுத்துல கட்டியிருக்கோம் இல்லையா கண்ணம், அது ஒரே ஒரு மணி தான், அதுக்கு பேரே கண்டமணி, அவ்வளவுதான். ஒரே ஒரு மணி தான் சிகப்பு கயிறுலையோ தங்கத்திலேயோ அணியணும். ஆனா இதிலும் கூட இன்னைக்கு ஒரு காமெடி நடக்குது. ஒவ்வொரு குருவும் தன் சீடர்களை அடையாளம் காண ஒரு குரு கண்டமணி ஒழுங்கா கட்டுறார், இன்னொரு குரு ரெண்டு க கண்டமணி ரெண்டு ருத்ராட்சத்தை போட்டு நடுவில் டோக்கன் போட்டு அவர் பேர் எழுதுறார். இன்னொரு குரு ஒரு பெரிய ருத்ராட்சம் நடுவில் கட்டி அப்புறம் தொடர்ந்து இந்த ஆட்டுக்கு நீங்கள் முன்னால் ஒரு பெல் கட்டி ஒரு பெரிய மணி கட்டி சின்ன சின்ன சலங்கை கட்டுவோம் இல்லை, இப்படி இந்த கண்டமணி ஆகிவிட்டது. இப்படி அல்ல அவர்கள் அத்தனை அழிஞ்சிட்டு தொண்டு செய்யும் பொழுது பெரிய இடர்பாடாக இருக்கும். ஆக அப்படி இவர்கள் அப்படி அல்ல, மாசிலாத மணிதிகள் மேனி மேல் மணி, ஒரே ஒரு ருத்ராட்சம் கழுத்துல கண்டமணி அணிஞ்சிருப்பாங்க. அவங்க உடம்பில் மேல் பூசும் நீர் எவ்வாறு தூய்மையாக இருக்கிறதோ, மாசிலாத மணிதிகழ் மேனி மேல் பூசும் நீர் போல் உள்ளும் புனிதர்கள். ஆமா சாமி, நம்ம திருமுறை படிப்போம். பால்கொள் வெண்ணீற்றாய் என்னையும் தன் சுண்ண வெந்நீர் அணிவித்து, என்ன தூ வெந்நீர் அணிந்து, அப்படிலாம் படிக்கிறோம் இல்லை. தோடுடைய செவியன் விடையேறியோர் தூவெண்மதி சூடி காடுடைய சுடலை பொடி. நம் உடல் எரிந்தா அந்த சுடலை பொடி எப்படின்னா வெள்ளை வெள்ளையேன்னு இருக்கும், அதுபோல வெள்ளை நீர். நிறைய சொல்றாங்க திருமுறைகளில். நீங்க பார்த்தீங்களா, திருநீற்றை பேசும்பொழுது கருநீர் அப்படி யாரும் பேசுறது கிடையாது. பால்கொள் வெந்நீர், சுண்ண வெந்நீர் இல்லையா, என்னையும் தன் சுண்ண வெந்நீர் அணிவித்து. ஆக இன்று இந்த திருநீற்றிலே நம்மளை அடியார்கள் கேட்டகிரிலேருந்து கீழே தூக்கி போடுறது ஒரு போலி குரூப். இவங்க சொல்லாமலே இருக்க முடியல, எந்த பதிவு போட்டாலும். கருகருன்னு திருநீர் கருகிய கையில ஒட்ட மாட்டேங்குது. தண்ணியில கரைச்சி நெத்தியில பூசுனீங்களா கண்ணெல்லாம் உதிர்ந்து கண்ணு போயிட மாட்டிருக்கு. திருநீற்றியல்னு சைவத்தில் ஒரு இயல் உண்டு. அதில் வந்து கரிய நிறமான நரநரப்பான திருநீற்றை அணியக்கூடாதுன்னு விதி இருக்கு. மெடிக்கலையும் அது கண்ணை பாதிக்கும் இல்லையா? இந்த இதை தென் இந்த கரிய திருநீர் நெத்தியில நெத்தியெல்லாம் கருப்பாகி போடும். அப்படிப்பட்ட திருநீர்களை திருத்தொண்டர்களை அணிய மாட்டார்களாம். சேக்கிழாரடிகள் சொல்றார். அந்த தூய வெந்நீர் போல உள்ளும் புனிதர்கள், அவங்க மனசும் தூய்மையானது, அன்பை தவிர வேறு எந்த எதிர்பார்ப்பும் இருக்காது. சரி, மனோகரன் கிட்ட கொஞ்சம் பழகிறமா, நம்ம கோயிலில் வந்து ஏதோ இலவசமாக கல்யாணம் பண்ணி வைப்பாரா? சரி, இன்னார்கிட்ட பழகிறமா, அவர் ஏதாவது திருமுறை திருமணம் அதுன்னு ஏதாவது விற்றுக்கிட்டு இருந்தாரா, நம்மளும் கூட போனால் ஒரு நூறுரூவா கிடைக்குமா? இவர் கூட நம்ம பழகுனா வேள்வி சாலையில் எடுபடியாக போய் குச்சி போட்டால் ஒரு ஐநூறுரூவா கிடைக்குமா? அந்த எதிர்பார்ப்பெல்லாம் வந்து அந்த அன்பர்கிட்ட இல்லையா. அவங்க அன்பை தவிர வேறு எதையும் நாடாத தன்மையுடையவர்கள். மனோகரனா மனோகரனுடைய அன்பு தான் சொக்கருக்கு வேணும். ராமசாமியா அவருடைய அன்பு தான் சொக்கருக்கு வேணும். சொக்கர் அவங்ககிட்டயே அன்பை எதிர்பார்க்கிற அவர்கள் அந்த அங்கே வந்து ஒரு குடும்பமாயிரும் இல்லையா? அப்படி அவர்கள் உள்ளும் புனிதர்கள். தேசினால் எத்திசையும் வழங்கினார். அவர்கள் இருக்கிற இடத்துல ஒரு ஒளி என்ன எழுசுடர் சோதியாக்கி அத்தனை ஆண்டுதன் அடியரில் கூட்டிய அதிசயம் கண்டாமேன்னு பேசுவார். அந்த நம்ம இருக்கிற இடத்துல ஒரு ஈர்ப்பு இருக்கும். அப்படியே அந்த அடியாரில் இருக்கிற இடத்துல என்ன இருக்கு? எல்லாரும் அவர்களை நாடி வரக்கூடிய சொல்ல முடியாத பெருமையை உடையவர்கள் அந்த திருத்தொண்டர்கள். அதை விட இன்னொரு சிறப்பு அவங்களுக்கு இருக்கு அந்த தொண்டர்களுக்கு. பூதம் ஐந்தும் நிலையில் கலங்கினும், என்ன எது வந்தாலும் சரி, எந்த கஷ்டம் வந்தாலும் சரி, எது வந்தாலும் சரி, இறைவன் அவங்க என்ன செய்வாங்க? மாதோர் பாகர் மலர்த்தால் மறப்பிடார். அப்படியே வறுமை வந்துச்சு இளையான்குடி மாறநாயனாருக்கு, சோறு இல்லை, பசி பட்டினி, வீடெல்லாம் ஒழுது. இறைவனை மறந்தாரா என்ன? மறக்கல இல்லை. திருக்குறுப்பு தொண்டர் மறக்கல இல்லை. என்ன தீண்டுவீராயின் திருநீலகண்டம், அவ்வளவுதான். என்னுடைய திருவடி மனைவி வந்து என்ன தொடாதரான்ட்டா எவனா இருந்தாலும் கலங்கிடுவான் சாமி. ஆனா அவர் கலங்காம இருந்தார்ல, சாமி வந்து ஆட்கொண்டார் அல்லவா? அப்படி அவங்க எப்படிப்பட்ட தன்மை, இந்த உலகத்துல எது நடந்தாலும் சரி என்னுடைய திருவடி தெரு வேற எந்த நினைப்பும் இருக்காது.
அது மட்டுமல்ல, ஓது காதல் உரைப்பின் நெறி நின்றார். இறைவன் எவ்வா அது என்ன ஓது காதல்? இறைவன் கூறிய அன்பின் வழியிலே என்றும் நிற்கக்கூடிய அந்த அது என்ன ஓது காதல் உரைப்புனா, இறைவன் எவ்வாறு எல்லா உயிரிடத்தும் பாகுபாடற்ற அன்பு காட்டுகிறார்களோ அந்த அன்பின் நெறியில் நிற்பவர்கள் இந்த அடியார்கள் அப்படின்னார். இன்னும் போய் சொல்வார், ஓடும் ஆக்கமும் கெட் கேடும் ஆக்கமும் கெட்ட திருவினார். அவங்களுக்கு நல்லதும் கிடையாது, கெட்டதும் கிடையாது, எல்லாம் சிவன் செயல்பா, எல்லாம் சாமி செயல். எனக்கு இந்த நோவு வந்துருச்சு, ஒரு பத்து நாளாக பதிவு போட முடியல, சாமியுடைய கருணை அது அப்படித்தான். இப்போ ஏதோ வந்துருச்சு, இப்போ பதிவு போடுறோம், பரவாயில்ல, ஏதோ சாமி பதிவு போட சொல்கிறார், பதிவு போடுறோம். அப்படி எனக்கு ஒரு பெரும் நோய் வந்தாலும் சாமி செயல், பெரும் செல்வம் வந்தாலும் இறைவனுடைய திருவருள், அப்படி சொல்லக்கூடிய தன்மையினர். ஓடும் செம்பொடும் ஒக்கவே நோக்குவார். நாவுக்கரசடிகள் அப்படியே மாறா இளமை தந்த பிறகு அங்கே உழவாரம் செய்கிறார். வைர வைடூரியங்களும் மாணிக்கங்களும் வருகின்றன. அதை அங்கிருக்கும் ஓட்டோடு குப்பையோட குப்பையா தூக்கி போட்டார். இங்கே காசிற்காக இவர்கள் யாரையும் வணங்க மாட்டார்கள். ஏழை என்பதற்காக எதுவும் அன்பு காட்டாமல் இருக்க மாட்டார்கள். செல்வந்தர் என்பதால் அன்பு காட்ட மாட்டார்கள். எல்லோரிடத்தும் ஒரே தன்மையான நிலையிலே பழகு அவர்கள் எல்லாரும் சமாப்பார். இந்த ஏழையா சாமி அவருக்குள்ள ஏழ்மையா இருக்காரு, அவருக்கு சோறு வாங்கி தருவோம்னு நினைப்பார். பணக்காரரா சாமி அவர் பூர்வ ஜென்ம தவத்தினால் செல்வந்தரா வச்சிருக்கார், பரவாயில்ல நல்லா இருக்கட்டும். இவங்க போய் கை நீட்ட மாட்டாங்க. ஐயா நீங்கள் பெரும் செல்வந்தர், ஒரு நூறுரூவா கொடுங்க, நான் அந்த ஏழைக்கு சோறு வாங்கி தரேன் கதைக்கெல்லாம் போக மாட்டாங்க. ஓடும் பொண்ணும் ஒரே மாதிரி நினைப்பார். ஏழையும் ஒரே மாதிரி நினைப்பாங்க, பணக்காரன் ஏழை அடியாரையும் ஒரே மாதிரி நினைப்பாங்க, பணக்கார அடியாரையும் ஒரே மாதிரி நினைப்பாங்க. அப்படின்னு வச்சுக்கோமே. அது மட்டுமல்ல, அவங்களுக்கு இன்னொரு தனி சிறப்பு உண்டு. இறைவன்கிட்ட போய் உட்கார்ந்துட்டு கோளூர் பதிகமோ பொன் பெற்ற பதிகமோ பொருள் பெற்ற பதிகமோ, அந்த காலத்தில் பதிகம் இல்லை, இருந்தாலும் பொன்னிற்காகவோ பொருளிற்காகவோ பெண்ணிற்காகவோ சுகபோக வாழ்க்கைக்காகவோ எதற்காகவும் இறைவனிடம் எதுவுமே கேட்க மாட்டாங்க. ஒன்னே ஒன்று கேட்பாங்க, சாமி உங்களோட நான் என்னைக்கும் உங்களை பிரியாமல் இருக்கணும், கூடுமன்பில் கும்பிடுதலை அன்றி வீடும் வேண்டா விரலின் விளங்கினார் அப்படிம்பாரு சேக்கிழார். அங்கே என்னன்னா ஒரு கதை உண்டு. இந்த மாணிக்கவாச பெருமான் ஜோதியில் கலந்தார் அல்லவா, அதை வைத்து ஒரு அற்புதமான நிலையை வந்து எங்கள் ஆசான் பயிற்றுவித்தார். அங்கே மணிவாச பெருமான் வந்து முத்தியடையும் நேரம் வந்தது.
சாமி திருவாசகத்தை எல்லாம் எழுதி வாங்கி கொண்டு மணிவாசகரிடம் கேட்டாராம், மணிவாசகா நீ திருக்கைலாயத்திற்கு வந்து விடு என்றாராம். இல்லை சாமி, நான் இங்கே தில்லையிலே இருக்கின்றேன், நீங்கள் இங்கு இருக்கின்றீர்கள். இல்லை கண்ணு, இது நம்ம ராஜசபை, நான் நடனமாடக்கூடிய ராஜசபை, அது உன் வீடு திருக்கைலாயம். அங்கே அன்னை பார்வதி தேவியும் நானும் உன்னை எங்கள் பிள்ளை போல் கண்டிப்பாக வைத்துக் கொள்வோம், அங்கே வந்துருன்னாராம். அப்போ மணிவாசகர் கேட்டாராம், சாமி திருக்கைலாயத்தில் என்ன இருக்கிறது என்று. நடராஜா சிரிச்சுட்டே சொன்னாராம், பெருமான் அது இருக்கு இது இருக்கு, அத்தை நம்ம சொல்கிறல காமதேனு அது இது எதோ இருக்கு, எல்லாம் இருக்கிறது. அங்கே சிவகணங்கள் இருக்கின்றன, நந்தி இருக்கின்றார், தேவாதி தேவர்கள் இருக்கிறார்கள், உபமன்யு முனிவர் இருக்கிறார், எல்லாம் இருக்கிறார்கள். உடனே மணிவாசகர் கேட்டாராம், சாமி இந்த ஊரிலே இருப்பது போன்ற மெய்த்தொண்டர்கள் அங்கே இருக்கின்றார்களா? திருக்கைலாயத்திலே தொண்டர்கள் திருத்தொண்டர்கள் இருக்கின்றார்களான்னு கேட்டாராம். சாமி சிரிச்சுக்கிட்டே அங்கு அந்த பேதம் கிடையாதுன்னாராம். உடனே மணிவாசகர், பெருமானே, அடியார்கள் குழுமி வரும் இந்த திருச்சபையிலே உங்களோடு நான் இருக்க வேண்டும் கேட்டு ஜோதியானதா அந்த வரலாற்றை எங்கள் ஆசன் பேசுவார். அப்படி அந்த தன்மையுடையவர்கள் அடியார்கள். என்ன அது மட்டுமல்ல, அவங்க அணியக்கூடிய நகை வந்து திரு ருத்ராட்சமாக இருக்கும், ஆடை வந்து சாதாரண ஆடையாக இருக்கும். என்ன தான் எந்த செயல் செய்தாலும் அது ஈசனுடைய பணி. நான் இப்போ நான் ஒரு ஒர்க் ஷாப் வச்சிருக்கேன்னா இது இந்த உலக விருத்திக்காக சிவபெருமான் ஒரு ஒர்க் ஷாப் கொடுத்துருக்காரு, ஈசனுக்காக நான் வேலை செய்கிறேன் என்று வேலை செய்ய வேண்டும். நெசவோ வயலோ உழவோ அல்லது எலக்ட்ரிக்கலோ எந்த தொழில் செய்தாலும் ஈசன் படைத்த இந்த உலகில் உள்ள மற்ற ஈசன் உரை உரையக்கூடிய மற்ற உயிர்களுக்காக இறைவன் நம்மை செய்விக்கிறார். இது ஈசன் பணி என்று ஒவ்வொரு செயலையும் செய்யக்கூடியவர்களாக அந்த அடியார்கள் இருப்பார்களா. அன்பு பார்த்தீங்கன்னா ஈர அன்பினர். யாரை பாராது கஷ்டப்பட்டா உடனே அதை உதவி செய்யணுங்கிற அந்த எண்ணம் வரும். என்ன யாதும் குறைவில்லை, அவங்களுக்கு எந்த குறையும் கிடையாது. இல்லை, ஏன்னா சாமி இருக்கார்ல கொடுக்க, அந்த நம்பிக்கை, முழுமையான நம்பிக்கை. அவங்க வீரத்தை பற்றி சொல்லணும்னா கேட்கவே தேவையில்லை. ராஜாவுடைய யானையை வெட்டினார், வந்தவனெல்லாம் வெட்டினார் இல்லை கரூரில். அப்படி இருக்கக்கூடிய அந்த தொண்டர்கள், அந்த எல்லோரும் விரும்பக்கூடிய வேதம் அணிந்தவராக இருப்பார்கள் அந்த தனித்தொண்டர்கள்.
இதையெல்லாம் நாம் படித்துவிட்டு இன்று நாம் எந்த நிலையிலே யாரை அடியார் என்று நினைக்கிறோம் என்று பார்த்தால் இந்த தகுதிகள் எவ்வளவு நமக்கு இருக்கிறது என்ற ஒரு கேள்வி எழ வேண்டும். அவ்வழியிலே அந்த கேள்விக்கு விடையாக நாம் ஏன் வாழக்கூடாது என்ற சிந்தை வேண்டும். ஏனெனில் அடியார்கள் பெருமையை தெரிந்து கொள்வதற்கு முன்பாக அவருடைய சிறப்பை தெரிந்து கொண்டால்தான் நாம் என்ன செய்ய முடியும்? சிவநெறி நின்று அந்த சாமி கணக்கில் அறுபத்தி மூணு தாண்டி இன்னைக்கு வரைக்கும் ஒரு டிக்கெட் கூட தேரல. இல்லைன்னா இன்னொரு சுந்தரர் அனுப்பி பாடியிருப்பார் இல்லை. ஆக என் அன்பின் உறவுகளே, அந்த பெரிய புராணத்திலே சேக்கிழார் கூட கூற கூறக்கூடிய அந்த சிறந்த தன்மையுடைய அடியார்களாக யார் இருக்கிறார்களோ இல்லையோ, நாம் முயற்சிக்கலாம் அல்லவா? முயற்சிப்போமா? ஏனெனில் இன்று இந்த திருநீலகண்ட இந்த முதல்வரியாகிய தில்லைவாழந்தனரை பற்றி பேசுகிறேன் என்று, இங்கே அறவாழி அந்தணன் தாழ் சேர்ந்தார்கல்லார் பிறவாழி நீத்தல் அரிதுன்னு ஒரு திருக்குறள். அதை படிக்கும் பொழுதுதான் அந்த அந்தணர் என்பவர் யாருன்னா அறவோர். இந்த உலகத்தையெல்லாம் போஷிக்கின்ற தில்லைவாழ் அந்தணர் யாருன்னா நடராஜா. அவர் தான் அறவாழி அந்தணர். அறம் வாழ்விப்பதற்கான அந்தணர் யாரு? சிவபெருமான் நடராஜா. அந்த நடராஜாவுடைய அடியார்கள் யார்? தீட்சராக இருந்தாலும் சரி, அங்கே இருக்கிற கூட்டுறவங்களா இருந்தாலும் சரி, காடு வெட்டியாக இருந்தாலும் சரி, அங்கே ஒரு எடுபடியாக இருந்தாலும் சரி, அவர்களுக்கும் நான் அடியேன். தில்லைவாழ் அந்தணர்தம் அடியார்க்கும் அடியேன். தில்லையில் வாழ்கின்ற அறவாளி அந்தணராகிய அந்த நடராஜ பெருமானுக்கு அடியவர்கள் எங்கெங்கு இருக்கிறார்களோ அவர்களுக்கெல்லாம் நான் அடியேன் என்ற முதல் வரியை வந்து நம்முடைய சுந்தரர் பாடுகின்றார். ஆக தில்லைவாழ் அந்தணர் அது தீட்சரை குறிக்கூடிய தனி சொல் அல்ல. தில்லைவாழ் அந்தணர் தம் அடியார்க்கும் அடியேன். தில்லைவாழ் அந்தணர்கள் யாரு? அறவாளி அந்தணராகிய நடராஜ பெருமான். அந்த நடராஜ பெருமானுக்கு தொண்டு செய்யக்கூடிய தீட்சிதர்களும் அடியார்கள் தான். அதை அவர்களும் உணர வேண்டும், நாமும் உணர வேண்டும். சாமி உணர்த்துறாங்க தானே, முயற்சிப்போமா? நமச்சிவாய் வாழ்க. தில்லைவாழந்தனதும் அடியார்க்கும் அடி. திருச்சிற்றம்பலம்.